Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து லட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இது பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்லாங்க. ரொம்ப சத்தானது கூடங்க. காலு வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்க வந்து இதை வந்து டெய்லியும் ஒன்று ஒன்று சாப்பிட்டு வந்தாங்கன்னா நாளடைவில் வந்து இது சரியாயிருங்க. இப்போ அது செய்கிறதுக்கு வந்து 250 கிராம் அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துருக்குறேங்க. இது போல் உடச்ச உளுந்தாவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முழு உளுந்தாக கூட நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது நல்லா செவந்து வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு மிதமான தீ வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து தீஞ்சு போயிடும். அதனால் மிதமான தீ வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த லட்டு ரொம்பவுமே உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 100 கிராம் அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து அதையும் இதோடய சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திரி திரியாக இருக்கக்கூடாது. நல்லா பவுட்ரை இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு வந்து உளுந்து எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாங்க. அதையும் இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. கைகளால் நல்லா உதுத்து விட்டுட்டிங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் சூடு இருந்தால் கூட நல்லா ஆறி வந்துடும். நம்ம உளுந்த களியாவோ இல்லை உளுந்த கஞ்சியாவோ வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது போல் நம்ம வந்து லட்டாக பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு லட்டும் கொடுத்தோம்னா ரொம்பவுமே சத்தானதுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு கடாய் சூடானதுமே ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். நம்ம வந்து இதில் நெய்யில் தான் பிடிக்கணுங்கிறது இல்லைங்க. நம்ம நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா கூட நல்லெண்ணெயில் கூட சேர்த்து செய்யலாம். இன்னுமே ரொம்பவுமே உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. முந்திரி பருப்பு வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு வந்து நான் வந்து நல்லா நெய்யிலேயே வறுத்தெடுத்துக்க போகிறேன். இந்த முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவு கூட இந்த நெய்யோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதிலேயே கலந்து விட்டுட்டு நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா சூட்டோடு சேர்த்துருக்குறங்கிறங்காட்டி நம்ம இது போல் கரண்டி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த நெய்யோட வாசனை வந்து ஏகத்துக்குமே இந்த மாவில் நல்லா கலங்கணுங்க. கலந்துட்டு நீங்கள் லட்டு பிடிச்சு பாருங்கள். பிடிக்கிறதுக்கு வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் கூட சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா அந்த நெய்யோட வாசனை வந்து அந்த மாவில் ஏகத்துக்கும் பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த லட்டு வந்து ஒரு மாதம் கிட்ட வந்து அப்படியே இருக்குங்க. நம்ம வந்து நல்லா பிளாஸ்டிக் டப்பாவில் மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் கிட்ட வருங்க. டெய்லியும் ஒரு லட்டு வளரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே சத்தானதுங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் இதை டெய்லி ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா குறுக்கு வலி, மூட்டு வலி இது எல்லாமே நாளடைவில் சீக்கிரம் சரியாயிருங்க. இப்போ நெய் பத்தலைன்னு நான் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ நான் வந்து லட்டு பிடிச்சி கட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு.
லட்டு பிடிக்கிறப்ப கொஞ்சம் டைட்டாக பிடிங்க. ஆனால் உதுத்து விட்டிங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிர்ந்து வருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க லட்டு வந்து. இதே போல் கருப்பு உளுந்து லட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.